இன்னைக்கு இந்த பிளேலிஸ்ட்டில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, is retro actor Suriya's real redemption. Suriya வந்துட்டு லாஸ்ட் டிகேட்ல அவர் ஒரு தேட்ரிக்கல் ஹிட் கொடுக்கவே இல்லை அப்படின்றது தான் உண்மை. Because Soorarai Pottru அப்படின்ற படத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க. சூரரை போற்று சூர்யாவோட கரியர்லேயே பெஸ்ட் ஃபிலிம். தமிழில் இருக்க ஐகானிக் பிக் ஹீரோஸில் சூர்யாவுக்கு மட்டும்தான் ஒரு புனை பெயர் கிடையாது. அவர் கதைகள் எல்லாமே, அவர் சூஸ் பண்ண படங்கள் எல்லாமே பெரிய பெரிய directors. Hello TN Prime viewers, this is Ezhil dealing with cinema playlist வந்திருக்கீங்க. சூர்யா வந்துட்டு லாஸ்ட் டிகேட்ல அவர் ஒரு தேட்ரிக்கல் ஹிட் கொடுக்கவே இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஸோ தேட்ரிக்கல் ஹிட் நான் அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். Because Soorarai Pottru அப்படின்ற படத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வருவீங்க. சூரரை போற்று சூர்யாவோட கரியர்லேயே பெஸ்ட் ஃபிலிம், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. பட் அந்த படம் தியேட்டரில் வரல. சூரரை போற்று, மகான், சார்பட்ட பரம்பரை இந்த படம்லாம் நம்ம தியேட்டரில் பார்க்க தவறவிட்ட படங்கள், தவறவிட்ட ஜெம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் மாட்டிக்கிச்சு இந்த படம். ஜெய் பீம் சூர்யா நடிச்சிருந்தாரு, லாஸ்ட் டிகேட்ல தானடா அது வந்துச்சு, தியேட்டரில் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் காதில் கேட்குது. பட் ஜெய் பீமில் சூர்யா ஃபுல் லென்த் ஹீரோ கிடையாது. தமிழில் இருக்க ஐகானிக் பிக் ஹீரோஸில் சூர்யாவுக்கு மட்டும்தான் ஒரு புனை பேர் கிடையாது. இந்த மாதிரி வந்துட்டு தளபதி, இளைய தளபதி, அப்புறம் அல்டிமேட் ஸ்டார் அந்த மாதிரி வந்துட்டு சூர்யாவுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து எதுவுமே கிடையாது. அவர் வச்சுக்கல, மக்களாக பார்த்து சொல்கிறது தான். பட் ஸ்டில் அவரோட அந்த acting ability is unmatchable. Directors டிலைட்டுன்னு சொல்லுவாங்க சூர்யாவை ஸ்பெசிஃபிக்காக அந்த டிரெக்டர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. Because ஏன்னா சூர்யா மாதிரி ஒரு ஆக்டர் என்கிட்ட கொடுத்தேன்னா நான் எந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வேணாலும் புல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அயன் மாதிரி படத்தில் சூர்யாவுக்கு ஏகப்பட்ட கெட்டப் போயிருப்பார். கங்குவா மாதிரி படங்கள் ஓடல அப்படின்னாலுமே அதில் சூர்யா எடுத்துக்கிட்ட கெட்டப் அவர் ஃபேஸுக்கு செட் ஆகிறது, அந்த ப்ரோஸ்தட்டிக் ஒர்க் ஆகிறது, அது தியேட்டரில் ஆடியன்ஸுக்கு கன்வின்சிங்காக அமையிறது, இதெல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. அது ஒரு ஆக்டருக்கு ரொம்ப தேவையான விஷயம். அது ஒர்க் ஆகிருக்கு. ஸோ சூர்யா இந்த டிகேடுக்கு முன்னாடி அவர் கொடுத்த ஹிட், தியேட்டர்கள் ஹிட் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் ஏழாம் அறிவு நல்லா போச்சு, சிங்கம், சிங்கம் 2 இது எல்லாமே தியேட்டரில் நல்ல ஹிட்டு, ஆதவன் தியேட்டரில் ஃபேமிலி புல் நல்லா இருந்துச்சு. பட் இதெல்லாம் சூர்யாவோட ஜோனா அப்படின்னு கேட்டிங்கன்னா நோ. சூர்யா வந்து அயனுக்கு முன்னாடி அவர் பண்ணது தான் ப்ராப்பர் சூர்யா மூவிஸ். அயன் படம் ஒரு சரியான கமர்ஷியல் படம். இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் நோட்டபிள் ஒரு 10 கமர்ஷியல் ஹிட்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, கம்ப்ளீட் கமர்ஷியல் பேக்கேஜ் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் அயன் படத்தை எடுத்து வைக்கலாம், டாப் 5ல வைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு படம் அது. இந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியல் சூர்யாட்டேருந்து பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஸோ அதுதான் மிஸ் ஆகுதுன்னு சொல்கிறேன். லைக் நம்ம சிங்கமோ சிங்கம் 2வோ, சிங்கம்லாம் ரீஜனல் ஹிட்டுன்னு தான் சொல்லணும். பிஎன்சியில் பயங்கரமாக ஒர்க்கான படம், மோர் தென் ஏ அப்படி சொல்லலாம். அதுக்கப்புறம் ஏழாம் அறிவு ஒரு டாக்குமெண்ட்ரி ஃப்ளேவரில் வந்துட்டு அந்த படத்தை சொன்னாங்களே வர, அது ஒரு கம்ப்ளீட் ஹிட்டுன்னு சொல்ல மாட்டாங்க அந்த படத்தை. Because ஏன்னா மிக்சட் ரிவ்யூ தான் அந்த படம் வாங்குச்சு, தியேட்ரிக்கல் ஹிட் தான் அந்த படம். அவர் கதைகள் எல்லாமே, அவர் சூஸ் பண்ண படங்கள் எல்லாமே பெரிய பெரிய டைரக்டர்ஸ். நான் இது வந்து அவர் அந்த லாஸ்ட் டிகேட்ல வந்துட்டு அவர் ஹிட் கொடுக்கலன்னு சொல்கிறல, அந்த டைம் பீரியடில் தான் சொல்கிறேன். ரத்த சரித்திரம் அப்படின்ற மூவியில் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லலாம். ராம்கோபால் வர்மா பண்ணார் இந்த படத்தை. ஒரு டிஃப்ரெண்ட்டான கால் இந்த படம் இவருக்கு. சைமல்டேனியஸாக தமிழ் அப்புறம் ஹிந்தியில் மேக் பண்ணப்பட்டுச்சு இந்த படம். இந்த படம் சரியாக போகலை.
லைக் பார்த்தா ஒரு டீசெண்டாக இருக்கக்கூடிய படம் தான். பட் அந்த பிளட் ஷெட், அந்த வைலன்ஸ், அதுக்காகவே இந்த படம் ஓடாதுன்றதை நம்ம ஷியோராக சொல்லிடலாம். நீங்கள் இப்போ இந்த படத்தை பார்க்கலாம், ஆக்சுவலாக யூடியூப்லேயே இருக்குன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் அதுக்கப்புறம் வந்து சூர்யா ஓகே சிங்கம் 2 வச்சு மேனேஜ் பண்ணார். But the real flop streak எங்கே ஸ்டார்ட் ஆச்சு தெரியுமா? எஸ், நீங்கள் யோசிச்சது கரெக்டு, அஞ்சானில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. அஞ்சான்ற படம் சொன்னாலே சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ஒரு பயம் வரும். Because அந்த படத்துக்கு வந்துட்டு சோஷியல் மீடியா அப்போ தான் பூமில் இருந்துச்சு. எல்லாம் வந்து சோஷியல் மீடியா பேஜஸில் ப்ரொமோட் பண்ணுற மேட்டர்லாம் அப்போ தான் பூமில் இருந்துச்சு. அந்த டைமில் அப்படி ஒரு ப்ரொமோஷன் அந்த படத்துக்கு, அஞ்சான் படத்துக்கு. என்னடா லுக் இது, வித்யுத் ஜம்வால் வேறு பண்ணியிருக்காரு, வேற லெவலில் ஸ்டண்ட் இருக்கு, சந்தோஷ் சிவன் சினிமாட்டோகிராஃபி, யுவன் சங்கர் ராஜா பாட்டு எல்லாமே ஹிட்டு, லிங்குசாமி வேற இப்போ டியூன் பண்ணியிருக்கேன், அது பண்ணிருக்கேன், அப்படி இப்படின்னு என்னத்தையும் சொல்லி ஆள் அப்படியே ஒரு மாதிரி செஞ்சு விட்டாப்புல. ஓகே, சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்துட்டு வேற லெவல் ட்ரீட் போல இருக்கு. Because லிங்குசாமியே நான் குறை சொல்லவே மாட்டாங்க. சும்மா நீங்கள் போயிட்டு ஒரு யூடியூப்ல ஒரு 5 நிமிஷம் சண்டை கோயில் ஏதோ ஒரு சீனை போட்டு பாருங்களேன். கமர்ஷியல் சினிமா அப்படின்னா என்னன்றதுக்கு ஒரு ஸ்கேல் வச்சிருக்காரு, ஒரு மீட்டர் வச்சிருக்காரு. அதில் நீங்கள் அளந்து பார்த்துக்கலாம். நீங்கள் எழுதிருக்க ஸ்கிரிப்ட் வந்து இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கா அப்படின்றத நீங்கள் அந்த படத்தை வச்சு மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த மாதிரி படங்கள் கொடுக்கும். ஈவன் ரன் அந்த மாதிரி படங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு. அவர் இந்த மாதிரிலாம் சொல்றாரு அப்படின்னு உடனே வழக்கமாக பேச மாட்டாரு, எந்த வேணா இவ்வளோ பேசுறாரு அப்படின்னு எல்லாம் நம்பி போய் பார்த்தோம். நானும் FDFS பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு டிராபேக் அந்த படத்துக்கு இருக்கு. அது வந்துட்டு அங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னே சொல்லலாம். சூர்யாவோட ப்ரைம் பீரியட் அப்போ முடிஞ்சிருச்சு அஃபிஷியலானே சொல்லலாம். Because அதுக்கப்புறம் சூர்யாவுக்கு படம் கொடுக்க வந்த எல்லாருமே யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சான், லிங்குசாமி பீக் டைரக்டர். அதுக்கப்புறம் வந்து மாஸ் என்கிற மாசிலாமணி, அவர் வந்து வெங்கட் பிரபு சொல்லவே வேணாம். லைக் எந்த ஹீரோ கிடைச்சாலும் அவரால் ஹிட் கொடுக்க முடியும். பட் ஏன் சூர்யா வச்சு முடியலன்னு தெரியல. நான் ஆர்டரில் சொல்ல. அதுக்கப்புறம் ஆனால் NGK happen ஆச்சு. செல்வராகவன் அண்ட் சூர்யா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்படி ஓடாமல் போகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான் மைண்டில் இருந்துச்சு. பட் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஒரு படம் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தா எல்லாரும் வந்துட்டு நீங்கள் படத்தை தப்பாக பார்த்துருக்கீங்க, அவர் வில்லனா பாருங்க அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அப்படி பார்த்தும் நிறைய பேர் பிடிக்கல, யாருக்குமே பிடிக்கல இன்ஃபேக்ட். அப்புறம் பார்த்தா 24 விக்ரம், அவர் வந்துட்டு ரொம்ப சூப்பரான ஃபிலிம் மேக்கர், ஒரு சூப்பரான ஹிட்லாம் கொடுத்துட்டு வந்தார் அந்த பக்கம். அந்த படம் ஹிட்டாக இருக்க வேண்டிய படம் தான், ஏன் போலன்னு தெரியல. இன்னைக்கு 24 பார்த்துட்டு எல்லாரும் வந்துட்டு இப்படி இருக்கே, இதை செலிப்ரேட் பண்ண மறந்துட்டோமே அப்படின்னா மறந்துட்டோம், அதை பற்றி செலிப்ரேட் பண்ணல. இதுக்கப்புறம் அதை பற்றி பேசி யூஸ் இல்லை. அண்ட் அந்த படத்தில் அஃப்கோர்ஸ் சில ஃப்ளாஸ் இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா சமந்தா போர்ஷன் மொத்தமாக நீக்கப்பட வேண்டிய போர்ஷன் தான் அந்த படத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன், என்ன விஷயம்னா அந்த டைரக்டர்ஸ் எல்லாமே பீக் டைமில் இருக்கும்போது சூர்யா அவங்கள அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே சூர்யாவுக்கு ஸ்கிரிப்ட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சூர்யாவுக்கு செட் ஆகிற மாதிரி ஸ்கிரிப்ட் மாதிரி தான் இருந்திருக்கு. ஸ்கிரிப்டாக பார்த்தா அதெல்லாம் பேப்பரில் ஒர்க் ஆகுன்ற மாதிரி தான் இருந்திருக்கு. பட் ஏன் ஒர்க் ஆகாமல் போச்சு? மேபி அதுதான் ஒரு ஹீரோட டவுன் ஃபாலோ என்னமோ, அந்த ப்ரைம் பீரியட் போகிறப்போ இதான் நடக்குமோ என்னமோ. நீங்கள் சொன்னால் நம்புவீங்களா சூர்யா வந்து டெடிகேட் பண்ணல அப்படின்னு சொன்னால்? சச் அ டெடிகேட்டட் பெர்ஃபார்மர், ஒரு படத்துக்காக அவ்வளோ டெடிகேட் பண்ணுறவர். வாரணமாயிரம் படத்தில் அவரோட சிக்ஸ் பேக் பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ் சினிமாவில் சிக்ஸ் பேக் கிரேஸை கொண்டு வந்தது சூர்யா தான். சும்மா சும்மா ஜிம்முக்கு பசங்க போனது காரணம் அவர் தான். ஓகே, சிக்ஸ் பேக் வச்சா பொண்ணுங்களாம் கரெக்டாக ஆயிடுவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஜாலியாக காலேஜ் பசங்களை சுத்த விட்டது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கங்குவா வந்து 2 இயர்ஸ் ப்ராஜெக்ட். அதாவது சிவாவை இவர் ஓகே பண்ணுறான்றதே ஒரு சர்ப்ரைசிங் எலமெண்ட்டு. அண்ணாத்த மாதிரி படம், அதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்கள்லாம் நமக்கு தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி படம்லாம் கொடுத்த சிவா என்னத்தை சொல்லி சூர்யாவை ஓகே பண்ணிருப்பார் அப்படின்ற ஒரு டவுட் இன்னும் மண்டையில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ ஏன்னா 2 வருஷம் கிட்டத்தட்ட வந்து சூர்யாவோட கால் ஷீட்டை பிளாக் பண்ணியிருக்காரு. சூர்யா வந்துட்டு எல்லா கேரக்டரும் போட்டு பண்ணியிருக்காரு. மேபி அப்போகலிப்டோ இந்த மாதிரிலாம் இருக்கும்னு சொல்லியிருப்பார் போல இருக்கு. ஆனால் கதையை பார்த்தா தெரிஞ்சிருமே அப்படின்ற மாதிரி, இதெல்லாம் பேப்பரில் பார்த்தா எப்படி எக்ஸைட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சும்மா யூடியூப்ல போயிட்டு சூரரை போட்டு ஸ்கிரிப்ட் டு ஸ்க்ரீன்னு சொல்லி ஒரு 10 வீடியோஸ் இருக்கும், மேக்கிங் வீடியோஸ் இருக்கும். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எப்படி வந்துட்டு படத்தை மேக் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அதில் சூர்யா எஸ்பெஷலாக எவ்வளோ டெடிகேட் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. டெடிகேஷனில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்லையும் பிரச்சனையான்னு தெரியல, எக்ஸிக்யூஷன்லையும் பிரச்சனையான்னு தெரியல. ஆனால் நம்மகிட்ட வந்து ரீச் ஆகும்போது தான் ஒரு பிரச்சனை வருது. மேபி அது ஒரு ஹீரோவுக்கு அது தேவையான ஒரு குவாலிட்டின்னு தான் நினைக்கிறேன். இது எப்படி மெட்டீரியலைஸ் ஆக போகுது அப்படின்றது அவர் விஷனில் ஓடணும் அப்படின்றது ரொம்ப முக்கியமான தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் விக்னேஷ் சிவனை பற்றி சொல்லிட்டு இருந்தேன், நானூறு ரவுடி தான்ற ஒரு பெரிய ஹிட் கொடுத்திருந்தாரு. பரவாயில்ல, இந்த பையன் எதில் கை வச்சாலும் நல்லா இருக்கும் போல இருக்கு, நானூறு ரவுடி தான் இவ்வளோ சூப்பரான படமா இருக்கு, இதை போய் இந்த ஸ்கிரிப்டை ஓகே பண்ணாமல் நிறைய பேர் சுத்த விட்டுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு படம் அது இருந்துச்சு. தமிழ் சினிமாவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேக் ஆன் காமெடி ஃபிலிம் அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. காமெடி ஆக்ஷன் மாதிரி கூட சொல்லலாம் அதை. அந்த படத்தை எடுத்துட்டு தானே சேர்ந்த கூட்டம்ன்ற ஒரு படம் பயங்கர டைல்யூட்டட் ஸ்க்ரீன் பிளே. அது வந்துட்டு சீரியஸாகவும் அந்த படத்தை பார்க்க முடியல, சிரிப்பாகவும் பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி மாட்டிக்கிச்சு அந்த படம். ஸோ இப்படிப்பட்ட படங்களாக தான் மாட்டிச்சு. அதுக்கப்புறம் சிங்கம் 3, ஆஸ்தான சூர்யாவோட ஃபிலிம் மேக்கர்ஸே சூர்யா வச்சு ப்ராப்பராக ஒரு படம் பண்ணல. எனக்கு விஷ்ணுவர்தன் சூர்யா கூட ஒரு படம் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. முருகதாஸ் வந்துட்டு ஏழாம் அறிவு பண்ணாரு. பட் ஆனால் ஒரு துப்பாக்கி மாதிரி சப்ஜெக்ட் வந்து ஸ்டைலிஷாக வந்துட்டு சூர்யா வச்சு பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. பட் ஆஸ்தான ஃபிலிம் மேக்கர்ஸான ஹரி சிங்கம் 3 ஒர்க் ஆகாமல் போச்சு. அதுக்கப்புறம் மாற்றான் ஒர்க் ஆகலை. கேவி ஆனந்த் அவரும் வந்துட்டு அயன் ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்தாரு. மாற்றான் ஒர்க் ஆகலை. மாற்றான் கூட பார்ஷியலி ஒர்க்னு சொல்லலாம். காப்பான் சுத்தமாக ஒர்க் ஆகலை. காப்பான் படத்தோட initial cut 5.5 hours, which means initial cut இல்லை, ஃபைனலைஸ்டு கட் வந்து 5.5 hours தான். அதுக்கு மேலே வந்து அந்த படத்தை கட் பண்ணவே முடியலன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. அவ்வளோ மேட்டர் உள்ள இருந்துச்சு, அவ்வளோ ரிசர்ச் ஃபேக்டர் உள்ள இருந்துச்சு. கேவி ஆனந்த் படம்னா கிட்டத்தட்ட ஒரு சயின்டிஸ்ட்லாம் ரிசர்ச் பண்ணுற மாதிரி அவ்வளோ பேக் அண்ட் ஒர்க் போயிட்டு இருக்குமா. அந்த படத்தை சாப் பண்ணி 2.5 மணி நேரமாக ஆக்கிறதுக்கு அவ்வளோ சிரமப்பட்டோம். What ever நம்ம என்ன பேசினாலும் ஃப்ளாப் ஃப்ளாப் தான். இதுக்கு மேலே அந்த படத்தை திரும்பலாம் நம்ம ரீவிசிட் பண்ண போகிறது கிடையாது, திரும்ப ரீ எடிட் பண்ணிலாம் ரிலீஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ அந்த நல்ல டேரக்டர்ஸ் எல்லாமே சூர்யா கிட்ட வந்து தன்னோட ப்ரைம் டைம் இழந்துட்டு மறுபடியும் போயிட்டு ரிடம்ஷன் கொடுக்குற அந்த ஃபேஸில் தான் இருந்தாங்க. அந்த மாதிரி தான் சூர்யா மாட்டிட்டு இருந்தார். ஸோ அவர் படங்கள் எல்லாமே இப்படி போயிட்டு இருந்துச்சு. சூர்யா ரிப்போர்ட்டர் அதை பிரேக் பண்ணிச்சு. பட் சேட்லி லாக்டவுன் டைமில் வந்து மாட்டிக்கிட்டு அவர் வந்துட்டு தன்னோட ப்ரொடக்ஷன் ப்ரீ பிஸ்னஸை வந்துட்டு சேஃபர் சைடு கொண்டு போகணுன்றதுக்காக அந்த படத்தை அமேசான் பிரைம் கொண்டு போனார். அதனால தேட்டர் ஓனர்ஸ் மத்தியில் இவருக்கு ஒரு பேட் நேம் வந்துச்சு. ஜெய் பீமில் அது ஓரளவு வந்துட்டு அவரால் இது பண்ண ரீகெயின் பண்ண முடிஞ்சுது. பட் இவ்வளோ விஷயத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தவர் கங்குவால வந்துட்டு ஒரு பெரிய கால், கிட்டத்தட்ட தப்பான கால்னே சொல்லலாம் நம்ம. அதுக்கப்புறம் பெரிய ப்ரொமோஷனில் நல்ல டாக்ல வந்த படம் ரெட்ரோ. ரெட்ரோ படத்தோட ட்ரெய்லர் கட் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அல்ஃபோன்ஸ் புத்ரன் ரெட்ரோ படத்தோட ட்ரெய்லர் கட் பண்ணியிருந்தாரு. We all know that Karthik Subbaraj, Alphonse Puthren, Manikandan, Kaakka Muttai Manikandan அந்த டேரக்டர் இருக்கார்ல, பாபி சிம்மா, விஜய் சேதுபதி, இவங்க எல்லாருமே ஒரு செட்டுன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். Even Rajesh Murugesan. We all know that Alphonse Puthren நடுவில் என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு autism kind of issue face பண்ணார். அதை அவரே சொல்லியிருந்தார், இனிமேல் நான் ஃபிலிம் மேக்கிங் பண்ண போகிறதில்ல அப்படின்னு. நிறைய பேருக்கு அது அதிர்ச்சியாக இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் அவர் படம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அது அந்த டாக்ஸ் போயிட்டு இருக்குன்றதும் அதுவே படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை வேற லெவல் கொண்டு போச்சு. லைக் ஃபிலிம் மேக்கிங் சைடில் இருந்த யாரோ ட்ரெய்லர் கட் போட்ட மாதிரி இல்லை, புதுசாக யாரோ ஒருத்தவங்க போட்டது நல்லா தெரிஞ்சுது. Because ரொம்ப ஸ்டைலிஷான கட்டு, சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த த ஒன்னுன்ற ஒரு சாங் ஒன்று, அது ரொம்ப சூப்பராக ஹிட் ஆச்சு. இதெல்லாம் அந்த படத்தோட ப்ரமோஷன் எங்கேயோ கொண்டு போச்சு. அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் சூர்யா கூட சேர்ந்து படம் பண்ணுறாரு அப்படின்றதே ரொம்ப டிஃப்ரெண்ட் டேக்காக பார்த்தாங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மகிழ் திருமேனி, கார்த்திக் சுப்புராஜ், சுதா கொங்கரா இவங்கெல்லாம் வந்து மினிமம் கேரண்டி. இவங்கெல்லாம் போனீங்கன்னா படம், விஷ்ணுவர்தன், முருகதாஸ் இவங்கெல்லாம் போனீங்கன்னா படம் ஹிட் ஆகுதோ இல்லையோ ஹீரோ மேன்லியாக காட்டுவாங்க. நீங்கள் வந்து உங்கள் ஐக்கானை வந்து செம்ம ஹீரோய்க்காக பார்த்துடலாம். ரெட்ரோ கம்ப்ளீட்டாக நல்ல படம்னு சொல்ல முடியல, கம்ப்ளீட்டாக நல்ல படம் இல்லைன்னு சொல்ல முடியல. என் கூட பார்த்த எல்லாரும் அதே குழப்பத்தில் தான் இருந்தாங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் கிட்டத்தட்ட ஒரு 70% படம் ஒரு ஸ்டைலிஷ் கேங்ஸ்டர் மூவியாக போச்சு. கடைசி 30 மினிட்ஸ் ஆஃப் ஃபிலிம் ஒரு சாமி படமாக போயிடுச்சு. அதுதான் பிரச்சனை. என்னடா திடீர்னு பார்த்தா ஜடாமுனின்றாங்க, அங்கே போகுது இங்கே போகுது அப்படின்ற மாதிரி டபுள் எக்ஸை கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி உள்ள வந்துச்சு, ஜகமே தந்திரம் உள்ள வந்துச்சு, இந்த மாதிரி ஏகப்பட்ட படம் உள்ள வந்துச்சு. அதுதான் ரெட்ரோ படத்தோட டவுன்ஃபால் சொல்ல மாட்டேன். ஸ்டில் ரெட்ரோ படம் ஒரு டீசென்ட்டான ஹிட் மெட்டீரியலாக நின்றுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெட்ரோ வந்துட்டு 235+ க்ரோஸ் கலெக்ஷன் போட்டிருந்தாங்க. அந்த க்ரோஸ் பிஸ்னஸ் நம்ம ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம், அது மறுபடியும் வர ஆரம்பிச்சிச்சிங்க. இது என்ன மேட்டர் அப்படின்னா, டூரிஸ்ட் ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசரை சொல்லியிருப்பார், இந்த மாதிரி வந்துட்டு இன்னைக்கு தேதிக்கு ரெட்ரோ படத்தோட கலெக்ஷனை டூரிஸ்ட் ஃபேமிலி அடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருப்பாரு, which is very ராங்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சினிமா வட்டாரத்துக்குள்ளே இப்படி பண்ணிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சசிகுமார் அண்ட் முருகதாஸ் இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்டேஜில் இருப்பாங்க. இன்ஃபேக்ட் இதை சொல்லிட்டு சசிகுமார் என்ன சசி ரொம்ப சூப்பர் கங்க்ராட்ஸ்னு சொல்லுவாங்க. சசிகுமார் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அதுதான் அவங்க மெச்சூரிட்டி. அவங்க கிளாப் கூட பண்ண மாட்டாங்க அதுக்கு. Because retro படத்துக்கு கூட காம்பீட் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் டூரிஸ்ட் ஃபேமிலியே ரெட்ரோ படத்துக்கு காம்படிஷன் கூட சொல்ல முடியாது. ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெட்ரோ ஸ்டாண்டலோன் ஃபிலிமாக தான் நின்றுருக்கும் கிட்டத்தட்ட. ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு படமாக வந்திருக்காரு. 7 க்ரோஸ் மேக் பண்ண படம் எங்க, ரெட்ரோ கிட்டத்தட்ட 100 க்ரோஸ்ல எடுக்கிற படம் எங்க. இவ்வளோ மிக்சட் ரிவ்யூஸ் வாங்கினாலும் ரெட்ரோக்கு ஒரு மேஜிக்கல் தேட்டரிக்கல் ரன் இருக்குன்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த படங்கள் நிறைய வந்துட்டு மிக்சட் ரிவ்யூஸ் வாங்கினா அந்த வேர்ட் ஆன் மவுத் போயிட்டு ஆடியன்ஸ் வந்து தேட்டருக்கு போகிறத குறைச்சிருவாங்க. பட் ரெட்ரோக்கு அந்த தேட்டர் புல் ஓரளவுக்கு இருந்துகிட்டே இருந்துருச்சு. அப்படி அது எப்படின்னு தான் தெரியல. ஆடியன்ஸ் எல்லாரும் வந்துட்டு பார்க்கலாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. அண்ட் அந்த அந்த ப்ரொமோஷன்ஸும் படத்துக்கு ஹெல்ப் பண்ணி கங்குவா லெவலுக்கு ஃப்ளாப் ஆகாமல் படம் வந்து முதலுக்கு மோசம் இல்லாமல் ப்ராஃபிட்டாகவே அமைஞ்சிருச்சு இந்த படம் அப்படின்றது தான் வந்துட்டு கன்க்ளூட் பண்ண வேண்டிய பாயிண்ட். இதுதான். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெட்ரோ கம்ப்ளீட்டான கம்பேக்கா சூர்யா வந்து ரெட்ரோவில் வந்துட்டு பழைய சூர்யாவை நம்ம பார்த்துட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோத்தையும் சொல்லிட்டு நான் சம பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பாயிண்ட் அப்படின்னா, அயன் மாதிரியான ஒரு கமர்ஷியல் ஹிட்டோ இல்லை கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்னா வாரணமாயிரம் மாதிரியான ஒரு படமோ, அப்படி இல்லை ப்ராப்பரான வந்து ஆக்டிங்கில் நான் இதுதான் அப்படின்ற மாதிரி காட்டுற மாதிரி படம்னா அவர் வந்துட்டு வேலோ ஆரோ இதெல்லாம் வந்து ரீஜியனலாக பண்ணார். அவர் வந்துட்டு அந்த மாதிரி போய் ரூட்டடாக அவராலையும் பண்ண முடியும். ஸோ இப்படியெல்லாம் ஹிட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் கஜினின்ற ஒரு படம். அந்த படத்தில் ஐடியாவாக ரொம்ப சிம்பிள் தான். பட் அந்த படம் எப்படி இருக்கும், ஆக்டிங் எப்படி இருக்கும், மற்ற ஹீரோஸால் பண்ணிட முடியுமா, நம்ம ஐக்கான்னு நினைக்கிற வேற ஹீரோஸால் அந்த படம்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 கஷ்டம். ஸோ இதெல்லாம் பண்ணக்கூடிய ஸ்டஃப் இருக்கவர் தான் சூர்யா.
அவ்வளோ பெரிய ஸ்டஃப்பை இந்த படத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டால், தன்னோட ஃபுல் பொட்டன்ஷியல் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. கார்த்திக் சுப்ராஜாலையும் சூர்யாவோட ஃபுல் பொட்டென்ஷியலை வெளியே கொண்டு வர முடியும், அந்த ஸ்டஃப் இருக்குது. சூர்யாவாலையும் வந்துட்டு இதுக்கு மேலே பண்ண முடியும். பட் ரெண்டு பேரும் அதை ஒர்க் அவுட் பண்ணல. அவங்க வேற ஒன்று ட்ரை பண்ணி அதை வேற மாதிரி போயிடுச்சு. பட் சக்ஸஸ்ஃபுல்லாக சேஃபான இடத்துல லேண்ட் ஆயிடுச்சு. இதுதான் விஷயம். So Retro is not a complete redemption for Suriya and we should wait for Suriya's complete redemption. Soorarai Pottru redemption தான். தேட்ரிக்கல் ரன்னுக்கு, தேட்ரிக்கல் ஹிட்டுக்கு நம்ம ஒரு படத்துக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும் சூர்யாக்கு. மேபி புறநானூறு வந்திருந்தா ஹிட் ஆயிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு ப்ராப்பரான காம்போல நல்ல படம் வந்து சூர்யாவுக்கு ஒரு ப்ராப்பர் தேட்ரிக்கல் ஹிட் கொடுக்கும் அப்படின்றத நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். கங்குவா 2 வராமல் இருந்தால் சரி. Probably Vaadivaasal must happen very soon. But ஆனால் அது எப்படி நடக்கும் தெரியல. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டேஜும் ஒரு ஒரு மாதிரி வெற்றிமாறன் சொல்லிட்டு இருக்காரு. லாஸ்ட்டாக கேட்குறப்ப இந்த ப்ராஜெக்ட் முன்னாடி சூர்யா ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரைட் அப்பில் சூர்யாவோட ப்ராஜெக்ட்டுக்கும் சூர்யாவோட ப்ராஜெக்ட் நடுவில் ஒரு தனுஷ் ப்ராஜெக்ட் வச்சிருக்காரு. ஸோ விஜய் கூடலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. Let's see. Vaadivaasal must happen. அதுக்கு முன்னாடி பேட்ட கருப்பு ஏதோ ஒரு படம், லைக் இன்னும் அன்னேம்டு தான், பட் ஸ்டில் டென்டேட்டிவ் நேம் சொல்லியிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜியோட ப்ராஜெக்ட். எனக்கு என்னமோ தானா சேர்ந்த கூட்டம் வைப்ஸ் வருது. பட் ஸ்டில் எதுவுமே எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. அதனால இப்போ அதை பற்றி வரையறுத்து பேசுறது கரெக்டாக இருக்காது. அந்த படம் எந்த அளவுக்கு போகும், தேட்டர்கள் ஹிட்டாக இருக்குமா என்ன அப்படின்றது let's wait and watch.